பண்ணை தமிழ்ச் சங்கம் சார்பில் ஐம்பெரும் விழா சென்னையில் நடைபெற்றது. பண்ணை தமிழ்ச் சங்கத்தின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு விழா, தமிழ் சான்றோர் விருது வழங்கும் விழா, கவிதை வாசிப்பு விழா வெளியீடு உள்ளிட்ட ஐம்பெரும் விழா சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் வளாகத்தில் நடைபெற்றது. அமைப்பாளர் துரை வசந்தராசன் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேனாள் நீதி அரசர் ராஜேஸ்வரன், மருத்துவர் ராஜமூர்த்தி, வளர்ச்சித்துறை இயக்குநர் அவ்வை அருள் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி நூல்கள் வெளியிட்டனர். தொடர்ந்து பண்ணை தமிழ்ச்சங்கம் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பணிகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் பேராசிரியர் முனைவர் சுப்பிரமணியன், பொன் செல்வ கணபதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் கவிதைகள், எழுத்துக்கள் மூலம் அவர்களை வெறிகொண்டு வருவது பண்ணை தமிழ் சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என்று தெரிவித்தனர்.